Hello friends, welcome to SAMAYAL SUPER. நாக்கில் வச்ச உடனே கரையக்கூடிய நெய் mysorepak எப்படி செய்தா பார்க்க போகிறோம். ஸ்பெஷலாக இன்றைக்கி ஒரு ஐட்டம் சேர்த்து செய்திருக்கோங்க. mysorepak சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பர்ஃபெக்டாக வரும். பார்க்கும்போது தெரியும் mysorepak எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. நாக்கில் வச்ச உடனே கரைஞ்சி ஓடிடும். அந்த அளவுக்கு சூப்பராக சுவையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் செய்திடலாம். டக்குன்னு செய்திடலாம். வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி நீங்கள் சேம் இதே மெத்தடில் செய்து பாருங்க, பர்ஃபெக்டாக வரும். வாங்க இந்த சுவையான நெய் mysorepak எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், முக்கா முக்கா கப் அளவுக்கு 2 முக்கா நெய் எடுத்திருக்கேன். இது உருக்காமல் இருக்கிற நெய்னால முக்கா முக்கா கப் எடுத்திருக்கேன். நீங்கள் உருக்குறதா இருந்தால் ஒரு ஒரு கப்பு 2 கப் நெய் எடுத்துக்கோங்க. இப்போ 1 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர், பால் பவுடர் சேர்க்குறேன். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்க்குறேன். இது வந்து எல்லாமே சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். கொக்கோ பவுட்ரு இது நல்லா இந்த சாக்லேட் ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நெய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஃபுல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். பத்தலைன்னா இன்னும் அந்த முக்கால் கப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து இன்னும் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து கூட இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ பத்தலை, அதனால் இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கலந்துக்கிறேன். நல்லா ஸ்மூத்தாக கலந்துக்கணும். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டோன்னா ஈஸியாக கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. மாவு வந்து கட்டியே இருக்கக்கூடாது. இது அப்படியே இருக்கட்டும். 2 முக்கால் கப் அளவு நெய் எடுத்திருந்தேன் இல்லைங்களா, ஒரு முக்கால் கப் அளவு இது எல்லாம் ஃபுல்லாக சேர்த்து கலந்து விட்டாச்சு. இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக பாருங்கள், இந்த டப்பாவில் தான் நம்ம இன்றைக்கி mysorepak செட் பண்ண போகிறோம். அதனால் இந்த டப்பாவில் நெய் தடவி அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வேணும்னா பிளேட்டில் இல்லை ஏதாவது ஒரு கப்பில் கூட நெய் அப்ளை பண்ணி அதில் செட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த டப்பாவில் செட் பண்ண போகிறேன். இப்போ நான் ஃபுல்லாத்தையும் அப்ளை பண்ணி இதை அப்படியே வச்சிடலாம். ரெடியானது இதில் எடுத்து ஊற்றுறதுக்கு சரியாக இருக்கும். அடுத்ததாக கடாய் வச்சுருக்கேன். இதில் எந்த கப்பில் கடலை மாவு அளந்தமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் இன்னும் சர்க்கரை வேணும்னா 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுவே சரியான தித்திப்பில் இருக்கும். இது கூட வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும். நான் வந்து இன்னும் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தேன். சர்க்கரை வந்து தூக்கலாக தான் இருந்தது. நம்ம 1 கப்பு கடலை மாவுக்கு 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திங்கனாவே போதுமானதாக இருக்கும். பாருங்கள், இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். ஒரு கம்பி பதம் வந்து உடையணும். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ரொம்ப நேரம் விட்டுடக்கூடாது, பாகு வந்து முத்திடும். அதனால் கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கும் போதே இந்த மாதிரி செக் பண்ணிகிட்டே இருக்கலாம். பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்து உடையுது. இதுதான் சரியான பக்குவம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கடலை மாவு கலவையை இது உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. அப்புறமா கொஞ்சம் தீ மட்டும் ஏற்றிக்கோங்க. அதிகமாக தீ ஏற்றாதீங்க, கொஞ்சமாக ஏற்றி சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து கொடுத்துட்டே வாங்க.
நல்லா கெட்டியாகி வரும். அப்போ வந்து நம்ம மீதி வச்சுருக்கோம் இல்லையா நெய் வந்து நான் உருக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இப்போ இந்த மீதி வச்சுருந்த நெய்யை உருக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வந்து இது உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நல்லா நெய் அப்சர்வ் பண்ண அப்சர்வ் பண்ண இந்த நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டே இருக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி ஃபுல்லாக நெய்யில் செய்திருக்கோம். நீங்கள் வேணும்னா நெய் பாதி, ரீஃபைண்ட் ஆயில் பாதி சேர்த்து செய்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த நெய் நான் அப்சர்வ் பண்ண அப்சர்வ் பண்ண நான் மீதி இருக்கிறத ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கலந்து கொடுத்துட்டே இருக்கிறேன். 1 கப் கடலை மாவுனா 2 கப் அளவுக்கு சர்க்கரை, 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த பாகு கரெக்டான பக்குவத்தில் எடுத்துட்டு நெய் வந்து 1 கப்பு கடலை மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு நெய், நான் உருக்காமல் நெய்ன்றதுனால 1.5 கப் அளவுக்கு எடுத்திருந்தேன். முக்கா முக்கா இப்போ 2 கப் எடுத்திருந்தேன் இல்லைங்களா, அது 1.5 கப் அளவுக்கு. நீங்கள் உருக்குன நெய்யாக இருந்தால் அப்படியே 2 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். பாருங்கள், மீதி இருக்கிற மொத்த நெய்யும் சேர்த்துட்டா அவ்வளோதான். இப்போ வந்து கடைசியாக அந்த பபுள்ஸ் வந்து கொதிக்கும் பாருங்கள். அந்த கரெக்டான கன்சிஸ்டன்சி நம்ம தெரிஞ்சுட்டு அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த டப்பாவில் ஊற்றிட்டா சரியாக இருக்கும். ரொம்ப நேரமும் கலந்துட்டு கொடுத்துட்டே இருந்தால் mysorepak வந்து கெட்டியாயிடும். அதனால் பார்த்து பக்குவமாக இந்த மாதிரி நெய்யெல்லாம் அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் அந்த திக்காக கொதிச்சு பபுள்ஸ் மாதிரி வரும், நல்லா உப்பு உப்பு வரும். அந்த சமயத்தில் நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்க பாத்திரத்தில் சேர்த்துட்டா சரியாக இருக்கும். பாருங்கள், நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இப்போ எடுத்து விட்டோன்னா மடிப்பு மடிப்பாக விழணும். பாருங்கள், சரியான பக்குவத்தில் வந்துடுச்சு. நம்ம எடுத்து விட்டால் மடிப்பு மடிப்பாக விழுது. கரண்டியில் இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா தெரியுதுங்களா, இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம் உடனே. பாருங்கள், இந்த மாதிரி உப்பு உப்பு பபுள்ஸ் பபுள்ஸாகவும் வரும், தெரியுதுங்களா? இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம எடுத்து டப்பாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா ஆறட்டும், ஒரு 3 மணி நேரம் நல்லா ஆறட்டும். அப்போ தான் செட் ஆகி வரும். நம்ம இன்றைக்கி இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுட்ரு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுட்ரு சேர்த்தோம் இல்லைங்களா. அது இல்லாமலும் செய்யலாம் தாராளமாக. அது வேண்டான்றவங்க ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற இதெல்லாம் சேர்த்து நீங்கள் செய்துக்கோங்க. இப்போ இது வந்து அப்படியே லைட்டாக மூடி திறந்த மாதிரி விட்டு ஒரு 3 மணி நேரம் ஆற விட்டுடுச்சு. பாருங்கள், 3 மணி நேரம் ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை டிமோல்ட் பண்ணி எடுக்க போகிறோம். அதனால ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சு ஒரு 10 to 15 seconds தான், அதிக நேரம் இதில் இருக்கக்கூடாது. சிம்மில் வச்சு ஒரு 10 செகண்ட்ஸ் வச்சு எடுத்து ஒரு பிளேட்டில் கவுத்தோன்னா ஈஸியாக டிமோல்ட் ஆகி வந்துடும். அதுக்கு மேலே அடுப்பில் நம்ம சிம்மில் வச்சோன்னா பாத்திரத்தில் பிடிச்சிக்கும். அதனால தான் ஒரு 10 செகண்ட்ஸ்க்கு வச்சா போதும். பாருங்கள், இப்போ நம்ம கவுத்தனா ஈஸியாக வந்துடும். அப்படி இல்லை நீங்கள் கத்தியில் ஓரத்தில் எடுத்து விட்டு கூட மேலே தட்டினீங்கனாவே ஈஸியாக தனியாக வந்துடும். பாருங்கள், mysorepak எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்ட்டு நம்ம விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நாக்கில் வச்சோடனே கரைஞ்சி ஓடும், அந்தளவுக்கு சூப்பர் சாஃப்ட் mysorepak. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சேம் இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு கப்பு மெஷர் பண்ணிக்கோங்க, சின்ன டம்ளரோ கப்போ, அதுலேயே மற்ற பொருட்களை அளந்துக்கோங்க, சரியாக இருக்கும். நம்மளுடைய ஆல் டைம் ஃபேவரட் palkova எப்படி செய்யறதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, சாஃப்டாக அவ்வளோ நல்லாயிருக்கும். வீட்லேயே ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி செய்து பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். வாங்க, இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுக்கு பாருங்கள், நல்லா அடிகனமான கடாய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இதில் வந்து 1 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து பசும்பால் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பேக்கெட் பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். பால் ஃபஸ்ட்டு பொங்கி வரும் பாருங்கள். பொங்கினதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். பொங்குற வரைக்கும் நீங்கள் கிட்டேருந்தே ஹை ஃப்ளேமில் வச்சு பொங்குனதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பால் ஆடையெல்லாம் கட்டுது பாருங்கள். ஓரங்களெல்லாம் ஒட்டி இருக்கிறதுலெல்லாம் இந்த மாதிரி சைடில் எடுத்து விட்டு எடுத்து விட்டு கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நல்லா அடிகனமான பாத்திரமோ கடாயோ யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து அடி பிடிக்காது, நம்ம கலரி கொடுக்கறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக 1/2 கப் அளவுக்கு மில்க் பவுடர், பால் பவுடர் சேர்க்குறேன். 1 லிட்டர் பாலுக்கு 1/2 கப் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்தா சரியாக இருக்கும். நீங்கள் பாலே செய்கிற மாதிரி இருந்தால் 2 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி 1 லிட்டர் அளவுக்கு சேர்த்துருந்தோம் இல்லையா, நீங்கள் 2 லிட்டர் அளவுக்கு சேர்த்து கூட பால் பவுடர் சேர்க்காம செய்யலாம். அடுத்ததாக பாருங்கள், 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் நல்லா சுண்டி வந்துடுச்சு, பாதி அளவுக்கு சுண்டிடுச்சு. இப்போ தான் நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். பால் பவுடரும் பால் பாதி அளவுக்கு சுண்டதுக்கப்புறம் பால் பவுடர் சர்க்கரை எல்லாம் இந்த மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். நான் இன்னும் ஒரு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. டோட்டலாக 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு பாருங்கள், நல்லா பால் திக்காயிடுச்சு. பால் பவுடர் சேர்த்துருந்தோம் இல்லையா, அதெல்லாம் நல்லா கரைஞ்சி சர்க்கரை எல்லாம் கரைஞ்சி திக்காயிடுச்சு. இப்போ வந்து ஒரு 1/4 லெமன் அளவுக்கு ஜூஸ் மட்டும் பிழிஞ்சிக்கலாம். லெமனில் இருக்கிற விதைகளெல்லாம் நீக்கிட்டு அந்த லெமன் ஜூஸை மட்டும் பிழிஞ்சிக்கலாம். 1/4 லெமன் அளவுக்கு பிழிஞ்சால் போதும், அதிகமாக தேவைப்படாது. லெமன் ஜூஸ் வந்து இந்த ஸ்டேஜில் தாங்க சேர்க்கணும், முதல்ல சேர்க்கக்கூடாது. முதல்ல சேர்த்துட்டோம்னா பால் தனியாக தண்ணி தனியாக திரிஞ்சு வந்துடும். அதனால் நல்லா திக்கானதுக்கப்புறம் நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்தா சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நான் வந்து இப்போ மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு தாங்க கலந்து கொடுத்துட்ருக்கேன். கிட்டே இருக்கிறதுனால கலந்துகிட்டே இருக்கிற கை விடாமல், அதனால் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து கொடுத்துட்டு இருக்கேன். அதே மாதிரி அடிகனமான கடாயை நம்ம யூஸ் பண்ணோம்னா அடி பிடிக்காது. நம்ம கலந்து கொடுத்துட்டே இருக்கும்போது அடி பிடிச்சி வராது. இந்த ஓரத்தில் இருக்கிறது அப்படியே எடுத்து விட்டு எடுத்து விட்டு நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா அந்த ஓரத்தில் இருக்கிறது அப்படியே நின்றுடும், நமக்கு சேர்ந்து வராது. அதனால் அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் நம்ம இப்படி எடுத்து கரண்டியால் எடுத்து விட்டு கலந்து விட்டுட்டே இருக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இன்னும் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். டோட்டலாக நம்ம 3 டீஸ்பூன் அளவுக்கு தான் நெய் சேர்க்க போகிறோம். நெய் சேர்க்கும் போது பாருங்கள், கலந்து கொடுக்கலாம். நல்ல நெய் அப்சர்வ் பண்ணிடும். அந்த பால் எல்லாமே நெய் அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். டோட்டலாக 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். அதுக்கு மேலே சேர்த்தோன்னா நெய் வந்து தனியாக பிரிஞ்சு தனியாக வந்துடும். அதனால் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து போதும் 1 லிட்டர் அளவுக்கு பாலுக்கு. பாருங்கள், இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். டோட்டலாக 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். அவ்வளோதான். நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். நல்லா திக்காகி வரட்டும். இது ரெடி ஆகிட்டு இருக்கும் போதே நம்ம எந்த பவுல்லையோ பிளேட்லையோ செட் பண்ண போகிறோமோ அதில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ரெடியானதும் அதில் ஊற்றி செட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் பாக்ஸில் தட்டில் கூட செட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நெய் அப்ளை பண்ணியாச்சு. இது வந்து நல்லா திக்காயிடுச்சு. palkova பாருங்கள், சூப்பராக நல்லா திக்காகி திரண்டு பிரண்டு வந்துடுச்சு. கடாயில் ஒட்டாதவாறு நல்லா வந்திருக்கு பாருங்கள். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், கடாயில் ஒட்டவே இல்லை, கரெக்டாக இருக்குது. ஆற ஆற இன்னும் திக்காயிடும்.
நீங்கள் ஸ்பூன் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் முன்னாடி கூட இறக்கிக்கலாம். நம்ம இன்னைக்கு கட் பண்ண போகிறோம், அதனால இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். நல்லா உருண்டு திரண்டு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பவுலில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம சேர்த்த நெய் வந்து முழுக்க முழுக்க வீட்டிலே செய்த சுத்தமான பசு நெய்ங்க. டெய்லி பால் வாங்குவோம் இல்லையா, அந்த பால் வாங்கி நம்ம காய்ச்சினதுக்கப்புறம் ஏடு வரும் இல்லையா, அந்த ஏடுலேருந்து டெய்லி நான் எடுத்து வச்சு ஒரு மாதத்துக்கு ஒரு முறை நெய் வீட்லேயே சுத்தமான பசு நெய் செய்திருவேன். அந்த வீடியோ நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். செக் பண்ணி பார்த்துட்டு சுத்தமான பசு நெய் நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். இப்போ அடுத்ததாக பாருங்கள், நம்ம இதை வந்து செட் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கண்ணாடி பவுலில் செட் பண்ணிவிட்டு மேலே வந்து லைட்டாக இது மாதிரி ஸ்பூனால் டேப் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கவுத்தோன்னா ஈஸியாக டிமோல்ட் ஆகி வந்துடும். நல்லா ஆறட்டும். சூடாக இருக்கும் போதே நம்ம கவுத்தோன்னா வராது. அதனால் நல்லா ஆறட்டும். ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு கவுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் போட்டு நம்ம கவுத்துட்டு மேலே லைட்டாக டேப் பண்ணி விட்டிங்கனாவே ஈஸியாக வந்துடும். அப்படி இல்லை கத்தியால் நல்லா சைட்ஸில் எடுத்து விட்டு கூட கவுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பர்ஃபெக்டாக பார்க்கும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம பீசஸ் போட்டுக்கலாம். நம்ம விருப்பமான ஷேப்பில் பீசஸ் போட்டுக்கலாம். ஈஸியாக சூப்பராக டேஸ்டியாக வீட்டில் அவ்வளோ ஆரோக்கியமாக செய்திடலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பீசஸ் போட்டாச்சு. நீங்கள் இதை சர்வ் பண்ணிக்கலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சேம் இதே அளவுகளோடு செய்து பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். நம்ம லெமன் ஜூஸ் வந்து கடைசியாக தான் பிழியணும். சொன்ன மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டே பிழிஞ்சிட்டிங்கன்னா பால் தனியாக தண்ணி தனியாக திரிஞ்சிடும். அப்புறம் சேர்றது ரொம்ப இதுவாகிடும். அதனால் கடைசியாக பிழிஞ்சிக்கோங்க. சாஃப்டான palkova ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக ஜூஸியாக வாயில் வச்சோன்னே கரைஞ்சி போகும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய ரெசிபிஸ் இருக்குது, விசிட் பண்ணி பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.